இங்க லோக்கல் லாங்குவேஜ்லயே ஒரு டீச்சரே இல்லாத பட்சத்துல நாங்க லோக்கல் இங்க ஒரு டிமாண்ட் எனக்கு 85% சொல்லி மீதி 15% மாணவர்கள் tamil மாணவர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு tamil படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையா கேள்வியில.
ஆனா ஒரு நிமிஷம், அவங்க வாலண்டியரா கேவியில போய் ஜாயின் பண்றாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. என் குழந்தை கேவி போனா நான் டிசைட் பண்றேன். என் குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு பிரைவேட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு கேவி ஆப்ஷன் இருக்கு. ஒரு பேரண்ட் யோசிச்சு அவங்க கேவியில விடுறாங்க. சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. அந்த என் குழந்தைய முழுவதுமா நான் தமிழ்ல தான் படிக்க வைக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன், பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன்.
அதேதான் சார் இங்கேயும்
அந்த பேரண்ட்ஸ் எடுக்கக்கூடிய சாய்ஸை நீங்க கெடுக்குறீங்க.
அதேதான் இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் 52 லட்சம் மாணவர்களும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து வாலண்டியர் தான் சூஸ் பண்ணி, யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணல.
அதுக்கு தான் தலைவா, அதுக்கு தான் கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா. நீங்க வருவீங்கன்னு தெரியும். இல்ல 52 லட்சம் பேரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை tamil மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு 52 லட்சம் பேர்த்துல யார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க? எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளை காலை நிறுத்தட்டுமா? 1000 பேர்த்த நிறுத்தட்டுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்துல நிறுத்தட்டுமா? எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப மாத்தி கொடுப்பீங்களா?
சார் இப்ப 52 லட்சம் பேர்
மாத்தி கொடுப்பீங்களா? யாராவது எழுதி கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு 2 மொழி மட்டும்தான் வேணும்னு யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா?
எப்படி வேலிடேட் பண்றோம் அப்படின்னா, இப்ப ஆட்சியில இருக்க திமுக ரெட்டை மொழி டூ லாங்குவேஜ் பாலிசில தான் இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களா அப்ப டூ லாங்குவேஜ் பாலிசி சப்போர்ட் பண்ணி தான் பண்ண முடியும்.
ஓ அதனாலதான் திமுக ஓட்டு போட்டோம்.
அதுவும் ஒரு காரணம் இல்லையாப்பா?
அதனால அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அது ஒரு காரணம் இல்லையாப்பா? எல்லா ஆமா
அதிமுகவும் சொல்றாங்க. அண்ணே நல்லா புரிஞ்சுக்கங்க அண்ணே, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டது இலவசத்தினால ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து அப்படி பில்ட் அடிக்கிறீங்க. இல்ல நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க. இங்க வந்தா இல்ல இல்ல 2 மொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டாம்னு ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நான் சொல்றேங்கன்னா, இந்த எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சி 2026 தமிழ்நாட்டில் 3 மொழி வேண்டும் தான் நாங்க போகவே போறோம். நாங்க பேக்கில் அடிக்க போறதில்லை. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க, மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆப்ஷன்லாம் நீங்க படிங்க, பேப்பர் படிங்க, அப்ப பாத்துக்கலாம். இதுவரைக்கும் ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல நாங்க மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வெளி வருது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வைக்கிறோம். 2026 பாத்துக்கலாம். நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம். அப்படி இருந்தா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார்.
சார், அவரு இஷ்டம் சார், யாரையும் படிக்க வேணாம்னு சொல்லியாச்சு.
என்ன அவரு அப்புறம் எதுக்கு அவர் அப்புறம் 2 லாங்குவேஜ் ஃபார்முலா சப்போர்ட் பண்றாரு? சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. பெற்றோர்கள் இஷ்டம். நான் தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன். 52 லட்சம் பெற்றோர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துவேன், சென்சஸ் மாதிரி. 52 லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு அவர் காட்டுட்டு ஒத்துக்கிறேன். அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு பெற்றோருக்கு 2 மொழி வேணும், அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு. எந்த பெற்றோர் தமிழ்நாட்டில் எழுதி கொடுத்தாங்க என் குழந்தைக்கு மூன்றாவது மொழி வேண்டாம்?